நாளைக்கு புதுப்பட பூஜை இருக்கு நேரா ரெக்கார்டிங் தேட்டர் வாங்க நாளைக்கு உங்களே பாட வச்சிரு டேய் ஒழுங்கா ஒத்திய பாத்துக்கோ அப்புறம் ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்து திருவிரு முடிக்காத அதான் கருப்பு வழியா ஏதோ இருக்கடா அமைக்கு வாசிண்டா தைரியமா வாசிடா ஏதாவது சந்தேகம் இருந்தா கூச்சப்படாம என்கிட்ட கேளு என்ன தானே நானே தானே தானே நானே இவன் தேர மாட்டான் ஐ எம் சாரி இப்படியே வாசினா ரெக்கார்டிங் கேட்டு வாசல்லே வெளியே அனுப்பிச்சிருவான்

சூப்பர் வணக்கம் சார் என்னங்க இது முதல் நாளே லேட் பஸ்ல வந்த கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சரி வாங்க மியூசிக் டைரக்டர் சொல்றேன் என்ன பண்ணுங்க சார் நான் ஒரு புது ஆள் சொல்லியிருந்தேன் அதுதான் பாட வச்சிருங்க ஓகே சார் ஆ பரவாயில்ல உட்காருங்க நோட் சொல்லுவீங்க ரெடி ரீன்லா முந்திர மாத முதல சார் அவதா சார் ஏன்ட்ட என்ன அவர்ந்து பாடுங்க சார் ஒ பாடுதா ரெடி ஒன் நீங்களே ஒரு கூட்டத்தோட கூட்டமா சேர்த்து பாடி இருக்கீங்களே அத நினைச்சுதான் சிரிச்ச உங்களுக்கு பாடுற வேலை கிடைச்சிருக்கோ இல்லையோ எனக்கு பேசுற வேலை கிடைச்சிருக்கேன் பேசுற வேலையா வணக்கம் இன்றைய தலைப்புச் செய்திகள் பிரதமர் நரசிம்மராவ் இன்று காலை டெல்லியில் இருந்துஸ் நாட்டுக்கு தனி விமானத்தில் புறப்பட்டுச் சென்றார் மோரிஸ் தலைநகர் போர்ட் விமான நிலையத்தில் அவரை மோரிஸ் பிரதமர் அருள் ஜெகநாத் வரவேற்றார் தமிழ்நாடு முழுவதும் அரசு அலுவலகத்தில் வேலை நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது பிரபல திரைப்பட இயக்குநர் சத்ய வித்ரேவிற்கு இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது ஹலோ குட் ஈவினிங் குட் ஈவினிங் ஐ மூர்த்தி இங்க தான் ஒர்க் பண்றேன் உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது உங்கள மாதிரியே வாங்களே என் கார்ல ட்ராப் பண்றேன் え

நீ சாதாரணமா பழகறதும் பேசுறதும் மத்தவங்க தப்பா பேசும்படியா நம்ம நம்ம கல்யாணத்தை சரி கல்யாணம் பண்ணிக்கிறதாவே வச்சுக்குவோம் குடும்பம் நடத்துற அளவுக்கு உங்களுக்கு என்ன வருமானம் வருது இன்னைக்கு நான் ஒரு நிரந்தரமான வேலையில இருக்கேன் ஆனா நீங்க என்ன பண்றாருன்னு யாராவது கேட்டா சும்மா பாட்டு தெரு தெருத்துருவா சுத்திட்டு இருக்காரு சொல்ல முடியும் நீங்களும் ஏழு லெவலுக்கு வர வேண்டாம் சொல்லிக்கிற மாதிரி உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த சந்தர்ப்பமும் வரல சினிமாவில பாடுறது சபாவில பாடுறது இப்படி ஏதாவது வரட்டும் அப்புறமா நம்ம கல்யாணத்தை பத்தி பேசலாம் ஒரு சான்ஸ் சான்ஸ் வரட்டும் தானே எப்படி கோவிந்தா பிரபலமானவங்க தானே சபால பாட முடியும் இவனை பிரபலமாக்கிட்டா புரியலையே போக போக தெரியும் இந்த கோவிந்து யார புரியும்

கண்ட்ரீஸ் கண்ட்ரீஸ் சேத்தி சேத்தி நீங்க சன்மோஹார் சபா தயாரிட்டு தானே ஆமா என்ன விஷயம் வர்ற பதினெட்டாம் தேதி உங்க சபாவுல நடக்க போற பாம்பே பழகிரவு சுவராத்துக்கு தெரியு ஒரு அம்பது டிக்கெட் குடுக்க முடியுமா முடியாது ஆஹ் அப்படி ஒரு ப்ரோக்ராம் இருந்தா தானே நான் டிக்கெட் குடுக்கறதுக்கு ஒருவேளை மியூசிக் அக்கிற இருக்குமோ அங்க போய் பாக்கலாம் ஆமா ஆமா ஆனா

யாரோ விஸ்வநாதா அவர் நம்ம சபாவில பாடுறாரு நினைச்சுட்டு ஆளாளுக்கு டிக்கெட் கேட்டு தொல்லை பண்றாங்க சார் யார் சார் அந்த விஸ்வநாத் விஸ்வநாத் வணக்கம் சார் வணக்கம் நான் குவீன் மேரிஸ் காலேஜ் ஹாஸ்டல் செக்ரட்டரி எங்க गर्ल्स எல்லாம் விஸ்வநாத் புரோகிராமை கேக்கணும் கேக்கணும் ரொம்ப ஆடம் பிடிக்கறாங்க எனக்கு ஒரு 300 டிக்கெட்ஸ் போதும் சார் இன்னங்க பணம் சாரிமா விஸ்வநாத் புரோகிராம் எங்க சபால இல்ல வேற ஏதாவது சபால இருக்கலாம் முடிஞ்சா அடுத்த மாசம் எங்க சபால அரேஞ்ச் பண்றேன் என்ன சார் இது விஸ்வநாதோட இசை வெள்ளத்துல நீண்டன உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாலஞ்சு நாளை புளிக்காம காத்துட்டு இருக்காங்க இப்படி பண்ணிட்டீங்களா சார் அவங்கள நான் எப்படி போய் கன்வின் பண்ணன்னு எனக்கே தெரியல இதுல ஒரு சபா இந்த மூஞ்சியில ஒரு செக்ரட்டரி விஸ்வநாத் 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 யாரு அந்த விஸ்வநாத் அந்த விஸ்வநாத் என்ன தான் சார் புரியுமா உட்கார்க்கும்

கல்யாணம் கேவலமா நினைக்காதே பெரிய எடுத்து கல்யாணம் பெரிய பெரிய வெள்ளம் வருவா உங்களுக்கும் கௌரவமா இருக்கும் சரி சொல்லுங்க